அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர் நீத்தார் பாத்தியா. வியன்னா கால்வாயில் கார் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழப்பு. வைத்தியர் மகேஷிக்கு பிணை. பங்குச் சந்தையின் அனைத்து விலை சுட்டன்களும் 19,000 அலகுகளை கடந்தன. ரஷ்யா மீது அதிக வரிகளை விதிக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்காலில் காயம் ஏற்பட்டு பல நாட்களாக கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த பாத்தியா என்ற யானை இன்று காலை உயிரிழந்தது.
30-35 வயதுக்குட்பட்ட யானையான பாத்திய யானை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருந்தது. இருப்பினும் இந்த யானை மீது பல சந்தர்ப்பங்களில் துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுக்கப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பாத்திய முதன் முதலாக நிக்கவரட்டிய வனஜீவராசிகள் வலயத்தில் சிகிச்சை பெற்றது. கடந்த பிப்ரவரி மாதம் இந்த சம்பவம் இடம்பெற்றது. பின்னர் கடந்த மே மாதம் பாத்திய மீண்டும் காணப்பட்டார். மகாவெவ வனஜீவராசிகள் சரணாலயத்தில் இருந்த சந்தர்ப்பத்தில் பாத்திய மீண்டும் சுடப்பட்டது. நிக்கவரட்டிய வனஜீவராசிகள் கால்நடை பிரிவினர் யானைக்கு பல முறை சிகிச்சை அளித்த போதிலும் பாத்திய முழுமையாக குணமடையவில்லை. பாத்தியவின் முன்கால் ஏற்கனவே காயமடைந்திருந்தது. அதன் பின்னர் பொல்பித்திகம பகுதியில் உள்ள நீர்த்தடாகத்தில் வீழ்ந்தபோது அனைவரின் கவனமும் மீண்டும் பாத்திய மீது ஈர்க்கப்பட்டது. மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்த யானைக்கு பல நாட்கள் பல்வேறு வழிகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடத்தின் முன்னாள் பேராசிரியர் அசோக தன்கொல்ல தலைமையிலான குழுவினரினால் சிகிச்சை முன்னெடுக்கப்பட்டது. பாத்திய பல நாட்களாக ஒரே நிலையில் இருந்ததால் கடுமையான மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் தசைகள் ஏற்கனவே பலவீனமடைந்துள்ளதாகவும் இவரது இரத்த ஓட்டமும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கால்நடை மருத்துவ குழு தெரிவித்திருந்தது. பாத்தியவின் நிலையை மாற்றுவதற்கு கால்நடை மருத்துவர்கள் நேற்று கடும் பிரயத்தனத்துடன் நடவடிக்கை எடுத்தனர். காயமடைந்த பகுதிகளில் சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் பாத்திய படிப்படியாக உணவு உண்பதனை குறைத்துவிட்டதாக கால்நடை வைத்தியர்கள் தெரிவித்தனர். பாத்திய இன்று காலை சுமார் 8:55க்கு உயிரிழந்தமை பலரையும் சோகத்துக்குள்ளாக்கியுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் விசேட நிபுணர் டாக்டர் மகேஷி விஜயரத்னவை பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இன்று உத்தரவிட்டார்.
சந்தேக நபர் 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டார். சந்தேக நபருக்கு பிணை வழங்கிய நீதவான் வெளிநாடு செல்வதை தடை செய்ததுடன் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலைக்கு பிரவேசிக்க கூடாது எனவும் உத்தரவிட்டார். சந்தேக நபரான டாக்டர் மகேஷ் விஜயரத்ன மூன்றாம் தரப்பினர் ஊடாக அறுவை சிகிச்சை உபகரணங்களை அதிக விலைக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டின் கீழ் ஜூன் 17ஆம் தேதி தொடக்கம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதற்கமைய சந்தேக நபருக்காக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தாக்கல் செய்த பிணை விண்ணப்பத்தை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்க இன்று உத்தரவிட்டார். வழக்கு மீண்டும் அக்டோபர் 28ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. ராகம பட்டுவத்தையில் ஆமி உபுல் என்பவர் மீது துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுத்து அவரை கொலை செய்த குற்றச்சாட்டின் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை 3 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபர் ராகம விஜித மாவட்டத்தில் கழனி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இதன்போது அவரிடமிருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றும் 50 கிராம் 600 மில்லிகிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். குறித்த சந்தேக நபர் வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதனிடையே கனேமுல்ல போலீஸ் பிரிவில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. போலீஸ் விசேட அதிரடிப்படை, இராணுவத்தினர், கடற்படையின் பங்களிப்புடன் இந்த சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. பொருளாதார முன்னேற்றத்துக்கு நாட்டின் இளம் சமூகத்தினரின் பங்களிப்பை பெற்றுக் கொள்வதற்கான விசேட செயற்றிட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவிக்கின்றார். இன்று கொண்டாடப்படுகின்ற உலக இளைஞர் திறன் தினம் தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
இளைஞர்களை வலுவூட்டுகின்ற, இளைஞர்களை பொருளாதார நடவடிக்கைகளுக்காக வலுப்படுத்துகின்ற செயற்பாடுகள் இன்னமும் குறைவாக காணப்படுகின்றன என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
තරුණයා සවිබල ගන්වන, තරුණයා ආර්ථික ක්‍රියාවලියට දායක කරගන්න ප්‍රස්තාව තාමත් අවම කියලා තමයි විශ්වාස කරන්නේ. ඒ නිසා තමයි වත්මන් රජය තරුණයන් කරගත්ත තරුණයන් ආර්ථික ක්‍රියාවලියට බද්ධ කරගන්න විශේෂ වැඩසටහන් ගණනාවක් මේ වෙනකොට අපි පටන් ගන්නවා.
அதனாலேயே தற்போதைய அரசாங்கம் இளைஞர்களை இலக்காக கொண்ட இந்த இளைஞர்களை பொருளாதார வேலை திட்டங்களுடன் இணைப்பதற்கு பல வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம்.
ඒකේ ප්‍රධාන එකක් තමයි විශේෂයෙන්ම අධ්‍යාපනයේ වෙන 2026 ඉඳලා ලංකාවේ අධ්‍යාපනය අපි දැවැන්ත කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதில் விசேடமாக கல்வியில் இடம்பெறும் சீரமைப்பு என்பது முதன்மை வகிக்கின்றது. 2026ஆம் ஆண்டிலிருந்து நாம் கல்வியை தொடர்ச்சியாக மறுசீரமைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ප්‍රධානම කාරණාවක් තමයි කිසිම දරුවෙක් පාසලෙන් ඉන්න නෑ.
அதில் முக்கியமாக எந்த ஒரு பாடசாலை மாணவர்களும் பாடசாலையிலிருந்து விலகுவதற்கு இடம் வழங்கப் போவதில்லை.
වත්මන් රජය විශේෂයෙන්ම මේ තරුණ සම්පත අවපෝෂණය කරගන්න පුළුවන් ආර්ථික විශේෂතාවයන් පුළුල් කරමින් තියෙනවා.
இந்த அரசாங்கம் இளைஞர்களான சொத்தினை பயன்படுத்துவது தொடர்பில் பொருளாதார செயற்றிட்டங்களை விரிவாக்கியுள்ளோம்.
ඒ නිසා දරුවන්ට දැන් අනාගතයක් පෙනෙන නිසා ඔවුන් මේ ක්ෂේත්‍රයට කර ගැනීම තමයි වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ අපේ කාර්යභාරය.
அதனால் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் தெரிவதால் அவர்களை இந்த துறைக்கு இணைத்துக் கொள்வதே தொழிற்கல்வி அமைச்சின் பிரதான செயற்பாடாக இருக்கின்றது.
විශේෂයෙන්ම රට ගොඩනගන අපි හිතනවා රජයට වගේම පුද්ගලික අංශයටත් වගේම ඒ දෙක එකතු කරගත්ත අධ්‍යාපන ක්ෂේත්‍රයට විශාල වගකීමක් පැවරෙනවා.
விசேடமாக நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் அரசாங்கத்தை போன்று தனியார் துறைகளும் கல்வித்துறைக்கும் பாரிய பொறுப்புள்ளது.
විශාල වගකීමක් පැවරෙනවා.
மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட மண் சரிவு அபாயத்தில் உள்ள 4000 குடும்பங்களுக்கு வீடுகளை வழங்கும் பணிகள் தற்போது துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஹல்துமுல்ல பிரதேச செயலக பிரிவின் பூனாகல கபர்கல தோட்டத்தில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை வழங்கும் கட்டுமான பணிகளை பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கள ஆய்வு செய்தார். கபர்கல தோட்டத்தில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட 72 குடும்பங்களில் 50 குடும்பங்களுக்கான வீடுகள் கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் குறித்த மக்கள் மாகந்த தேயிலை தொழிற்சாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். புதிய வீடுகள் கட்டுமானத்தின் முதற்கட்டம் கடந்த மார்ச் மாதம் ஆரம்பமானமை குறிப்பிடத்தக்கதாகும்.
මේ වෙනුවෙන් අපි වැවිලි කටයුතු අමාත්‍යාංශයෙන් මිලියන 2000කට ආසන්න මුදලක් මේ වෙනුවෙන් වෙන් කරලා තියෙනවා.
இதற்காக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினால் 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம்.
අපි සූදානම් කරලා තියෙනවා මේ අවුරුද්දේ වැවිලි කටයුතු අමාත්‍යාංශයේ මැදිහත් වෙලා නව නිවාස මේ වගේ 4700ක් අපි ආරම්භ කරන්න සැලසුම් කරලා තියෙනවා.
பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் தலையீட்டில் இந்த வருடத்தில் 4700 புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நாம் திட்டமிட்டுள்ளோம். பெருந்தோட்டத்தில் உள்ள மலையக மக்களுக்காகவே நாம் இந்த வீடுகளை நிர்மாணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
කඳුකරේ ඉන්න ඒ විශේෂයෙන්ම මලයගම් ප්‍රජාව වෙනුවෙන් තමයි මේ නිවාස අපි ඉදි කරන්න ලබන්නේ.
4700 குடும்பங்களின் பெயர்களை பட்டியலிட்டு நிறைவு செய்துள்ளோம்.
අපි පවුල් 4700ක් මේ වෙනකොට ලේඛනගත කරලා අවසන් කරලා තියෙනවා.
கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் அபாய பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்ட குடியிருப்புகளில் உள்ள குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்கப்பட உள்ளன.
ඒ කියන්නේ පර්යේෂණ ආයතනයෙන් කියනවා නම් අවදානම් සහිත නාය යනවා ඉවත් කළ යුතුයි කියලා ඒ පවුල් අනිවාර්යයෙන්ම මේ සැරේ තෝරගන්න පුළුවන්.
அவ்வாறு அபாயம் நிறைந்த பகுதிகளில் 3000 குடும்பங்கள் உள்ளன.
එහෙම අවදානම් පවුල් ඉන්නවා 3000 ගාණක් ඉන්නවා.
அதன் பின்னர் 4700 குடும்பங்களில் நடுத்தர அபாய பகுதிகளில் உள்ள குடும்பங்களை நாம் தெரிவு செய்தோம்.
ඊළඟට අපි 4700ක් කරන්න ඉතුරු පවුල් ටික තෝරගත්තා. මධ්‍යම අවදානම් මට්ටමේ ඉන්න පවුල් තෝරගෙන දැන් 4700ක ලේඛනයක් අපි අවසන් කරලා ඒවා අනුමත කරගෙන තියෙනවා.
இறுதியாக இவை அனைத்தையும் இணைத்துக் கொண்டு 4700 குடும்பங்களின் பெயர் பட்டியலை தயாரித்துள்ளோம். அதன்படி ஒரு குடும்பம் ஒன்றுக்கு வீடொன்றுக்காக செலவிடப்படும் தொகை 32 லட்சம் ரூபாவாகும்.
ඒ අනුව එක ගෙදරකට වැය කරන මුදල රුපියල් ලක්ෂ 32ක් වෙනවා. ඒ විතරක් නෙවෙයි, ඔවුන්ට ඊටත් වඩා වටිනාකමක් තියෙන ඉඩම් පර්චේස් 10ක් අකමැති සහිතව ඔවුන්ට ලබා දෙන්න සූදානම් කරලා තියෙනවා.
அதுபோன்று அவர்களுக்கு பெறுமதியான 10 பர்ச்சஸ் காணி வழங்கப்பட உள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் கூறியுள்ளார்.
දැන් අපි පහුගිය අයවැය ඉදිරිපත් කරනකොට ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේදී පැහැදිලි කරා රටේ ආර්ථික තත්ත්වය ඉතාම අමාරු තත්ත්වයක තිබුණත්, බංකොලොත් භාවයේ තිබුණත්, මේ රටේ ජනතාවට ජීවත් වෙන තරම් සරලන වැටුපක් නැති නිසා රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප අපි වෙනදා වගේ නිකන් අර ඉල්ලලා වැඩි කරේ නෑ.
அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது போன்று தனியார் துறையினரின் சம்பளத்தை அதிகரிப்பது போன்று இந்த நாட்டின் பெருந்தோட்ட துறையிலுள்ள தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாக ஜனாதிபதி கூறினார்.
ඒ කියන්නේ දීමනා හැටියට නෙවෙයි, මූලික වැටුපට එකතු කරලා වැඩි කරා.
அது தொடர்பில் இணக்கப்பாட்டை வழங்கியதுடன் சரியான விடயத்தை தெளிவாக முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி தெளிவாக கூறினார்.
ඒවා අපි බන්දේසිය තියලා වගේ ඇත්තටම ජනතාවට ලබා දුන්නා. ඒ වෙලාවේ ජනාධිපතිතුමා කියපු එකක් තමයි රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා වගේම පෞද්ගලික අංශ සේවකයන්ගේත් වැටුප වැඩි කරනවා වගේම මේ රටේ වැවිලි ක්ෂේත්‍රයේ ඉන්න වතුකම්කරුවන්ගේත් වැටුප වැඩි කරනවා කියන එකඟතාවය දුන්නා.
அது தொடர்பில் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பல சுற்று கலந்துரையாடல்களை நடாத்தினோம். நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாவை பெற்றுத் தருவதற்கு கலந்துரையாடுகின்றோம்.
ඒකට අදාළ ක්‍රියාමාර්ග ගන්නවා කියලා ජනාධිපතිතුමා පැහැදිලි කරා.
அந்த கலந்துரையாடல்களில் இறுதி தீர்மானத்துக்கு வர முடியவில்லை.
ඉතින් ඒකට අනුව අපි මේ වෙනකොට වැවිලි සමාගම් එක්ක සාකච්ඡා කතා ගණනාවක් කරලා තියෙනවා මේ වැටුප වැඩි කිරීම සම්බන්ධ රුපියල් 1700ක දෛනික වැටුපක් ඔවුන්ට ලබා දෙන්න.
இருப்பினும் ஜனாதிபதிக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளோம். ஒரு அரசாங்கமாக அவர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் வழங்குவது தொடர்பில் வாக்குறுதியை நிறைவேற்ற நாம் முயற்சிப்போம்.
ඒ සාකච්ඡාවල තාම අපිට නිකන් අවශ්‍ය කියන එක මේ මොහොතේ මතක් කරන්න කැමතියි.
தமது நிறுவனம் வழங்கும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாவிடின் அதற்கு எதிராக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அனைவரும் கட்டுப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு கூறியுள்ளது. இது தொடர்பில் 17/2005 மற்றும் 2005ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், மாகாண சபை பிரதான செயலாளர்கள், திணைக்களங்களின் பிரதானிகள், கூட்டுத்தாபனம் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்ட பரிந்துரையில் குறிப்பிடப்பட்டுள்ள காலப்பகுதிக்குள் குறித்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தப்பட எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்க வேண்டும். எவ்வாறாயினும் இது தொடர்பில் மேன்முறையீடு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமையால் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதில்லை என ஆணைக்குழுவின் சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குறித்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு ஆணைக்குழுவின் சட்டத்திற்குட்பட்டு வழங்கப்படும் பரிந்துரைகளுக்கு அமைய மீள மேன்முறையீடு செய்யும் நடைமுறை இல்லை எனவும், மேன்முறையீட்டை சமர்ப்பித்து பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது சட்டத்திற்கு முரணானது எனவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாவிடின் அதற்கு எதிராக ஆணைக்குழு எடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் நிறுவனங்களும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
யுக்ரைனுடனான போரை 50 நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் ரஷ்யா இணக்கப்பாட்டினை எட்டாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். நேட்டோ நாடுகளூடாக யுக்ரைனுக்கு உயர்ரக ஆயுதங்களை வழங்குவது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அமெரிக்க ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டேயுடனான சந்திப்பின் பின்னர் யுக்ரைன் விரும்பியதை செய்ய முடியும் என்பதை உறுதிப்படுத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். நேட்டோ மூலம் யுக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளதாக நேட்டோ தலைவர் கூறியுள்ளார். ஐரோப்பியர்கள் அதற்கு பணம் செலுத்துவார்கள் எனவும் நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டே தெரிவித்துள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் யுக்ரைனுக்கு என்ன ஆயுதங்கள் அனுப்பப்பட வேண்டும் என்பது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதியோ அல்லது நேட்டோ தலைவரோ கருத்து தெரிவிக்கவில்லை. மேலும் ஒப்பந்தத்தில் ஏவுகணைகள் மற்றும் அணுகுண்டுகள் என்பனவும் அடங்குவதாக நேட்டோ தலைவர் கூறியுள்ளார். ரஷ்யா யுக்ரைனுடன் சமாதான உடன்பாட்டை எட்டவில்லை என்றால் ரஷ்யாவின் பிற வர்த்தக பங்காளிகளை குறிவைத்து 100% இரண்டாம் நிலை வரிகளை விதிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் எந்த ஒரு நாடும் அமெரிக்காவுக்கு அதன் தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்யும் போது வரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். குறித்த பொருட்களின் விலை மிகவும் உயர்ந்ததாக இருப்பதால் அமெரிக்க நிறுவனங்கள் அந்த பொருட்களை வாங்காது எனவும் பிற மலிவான மாற்றீடுகளுக்கு திரும்பும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். இதன் அடிப்படையில் ரஷ்யாவும் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் பிற நாடுகளும் வரிகள் மூலமாகவும் இரண்டாம் நிலை வரிகள் விதிப்பதன் மூலமாகவும் தங்கள் வருமானத்தை இழக்க நேரிடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்க வரிகள் தொடர்பாக எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாட ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக அமைச்சர்கள் நேற்று கூடியிருந்தனர். கூட்டத்துக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஆணையாளர் மரோஸ் ஜெஃப்கோவிஸ் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே இத்தாலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்டோனியோ தாஜனியும் இந்த விவகாரம் குறித்து தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் 21 பில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களின் பட்டியலில் வரிகளை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார். எனினும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் காண முடியும் என தான் நம்புவதாக அவர் கூறினார். இதேவேளை புதிய வரிகளால் ஐரோப்பிய சந்தைகள் சரிவை எதிர்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டின் முதன்முறையாக இன்று 19,000 புள்ளிகளை கடந்துள்ளது. இன்று முற்பகல் 9.43 அளவில் அனைத்து பங்கு விலைச்சுட்டின் 19,057 புள்ளிகளை கடந்துள்ளது. இன்றைய மொத்த புரள்வு 5.6 பில்லியன் ரூபாவாகும். சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்காக அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைத்து ஜனாதிபதி செயலணியை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
மத்திய மாகாண சுற்றுலா அபிவிருத்தி நடவடிக்கை குழு கூட்டம் சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவன் ரணசிங்க தலைமையில் நடைபெற்றது. மத்திய மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கண்டி மாவட்ட அரசாங்க அதிபர் இந்திக்க உடவத்த, அரசு அதிகாரிகள், சுற்றுலாத்துறையில் உள்ள ஒரு பிரிவினர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ඉතින් මේ වෙනකොට මහනුවර දිස්ත්‍රික්කයේ දැවැන්ත ව්‍යාපෘති කිහිපයක් ක්‍රියාත්මක වෙනවා.
இப்போது வரை மத்திய மாகாணத்தில் பாரிய சுற்றுலாத்துறை செயற்றிட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ඒ අනුව විශේෂයෙන්ම මේ මහනුවර දිස්ත්‍රික්කය අපි දන්නවා මෙතන ඓතිහාසික ලෝක උරුම නගරයක්.
விசேடமாக நமக்கு தெரியும், கண்டி என்பது வரலாற்று ரீதியான உலக மரபுரிமை பெற்ற நகரமாகும்.
ඉතින් මේ ලෝක උරුම නගරය, ඒ ලෝක උරුමය ආරක්ෂා කර ගනිමින් සංචාරක ක්ෂේත්‍රයට සහ විශේෂයෙන් මේ නාගරික සංවර්ධන අධිකාරිය සහ අනෙකුත් ආයතන ඒකාබද්ධ කරගෙන මේ කරන සංවර්ධන වැඩ කටයුතු ඉදිරියට ගෙනියන වැඩපිළිවෙල පිළිබඳව දීර්ඝකාලීනව අපි සාකච්ඡා කරා.
அந்த உலக மரபுரிமையை பாதுகாப்பதற்காக சுற்றுலாத்துறை, நகர அதிகார சபை, ஏனைய நிறுவனங்களை இணைத்துக் கொண்டு செய்யப்படும் இந்த அபிவிருத்தி வேலைத்திட்டம் தொடர்பில் கலந்துரையாடினோம். தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகளை இங்கு ஈர்ப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்கும் குறைந்த காலத்தில் முன்னெடுக்க வேண்டிய செயற்றிட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம்.
ඒ වගේම කෙටි කාලීනව අපිට සංචාරකයින් ආකර්ෂණය කර ගැනීමට සහ ඔවුන්ට අවශ්‍ය මූලික පහසුකම් ලබා දීමට අවශ්‍ය ව්‍යාපෘති කෙටි කාලීනව ක්‍රියාත්මක කළ යුතු ව්‍යාපෘති ගණනාවක් අපි සාකච්ඡා කරා.
அதேபோன்று இந்த மாத இறுதியில் பெரஹரா ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த பெரஹராவை பார்வையிடுவதற்காக உள்நாட்டு வெளிநாட்டு பயணிகள் கண்டிக்கு வருகை தரவுள்ளனர்.
ඒ වගේම විශේෂයෙන්ම මේ මාසයේ අන්තිමේ ඉඳලා අපිට මහනුවර පෙරහරක් පටන් ගන්නවා.
இந்த சந்தர்ப்பத்தில் வியாபாரங்கள், பொருட்களுக்கு அதிகளவான விலைகள் அறவிடல் போன்றவை நடைபெறுகின்றமை தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடினோம்.
මේ අවස්ථාවට දේශීය සහ විදේශීය විශාල වශයෙන් සංචාරකයින් පැමිණෙනවා. ඉතින් මෙන්න මේ අවස්ථාවල වල විවිධ ජාවාරම් කටයුතුකම් අත්නෝමතික මිල ගණන් මේ වගේ විවිධ දේවල් සිද්ධ වෙන අවස්ථාවක් මේ වෙලාව.
இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இவ்வாறானவர்களிடமிருந்து சுற்றுலா பயணிகளை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பிலும் நாங்கள் கலந்துரையாடினோம்.
ඉතින් මෙන්න මේවා මැඩපවත්වා ගැනීම පිළිබඳව නියෝජ්‍ය පොලිස්පතිතුමාත් එක්ක අපි සාකච්ඡා කරා.
சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யும் போது பல நிறுவனங்கள் ஒன்றிணைந்தே செயற்படுகின்றன.
உதாரணமாக கூறினால் வனவள, வன பாதுகாப்பு, மகாவலி, வீதி இவ்வாறு பல நிறுவனங்கள் இதனுடன் தொடர்பட்டுள்ளன. இந்த நிறுவனங்களை ஒன்றிணைத்துக் கொண்டு எமது பணிகளை முன்னெடுப்பதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ස්ථාපිත කරන්න කටයුතු කරලා තියෙනවා.
மகியங்கனை பதுளை பிரதான வீதியின் மாப்பா கடவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
மாப்பா கடவெவ 17வது மைல்கல் அருகே வியானா கால்வாயில் காரொன்று வீழ்ந்தமையால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வாகனத்தை வெளியில் தூக்குவதற்காக போலீசாரும் மக்களும் கடும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டனர். வாகனத்தில் இருந்த இருவரையும் மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் குறித்த இருவரும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மொனராகலையில் ஒக்கம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த இருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் பிரேத பரிசோதனைகளுக்காக மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன.
ரிப்போர்ட் தொகுப்பு அடுத்து.
News First, you report.
Ampara Sammanthurai S24 கால்வாயை சுத்தம் செய்து தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து வரும் விவசாயிகளுக்கு S24 கால்வாயில் குப்பைகளை கொட்டுவது பெரும் சவாலாக காணப்படுகிறது. இக்கால்வாயினூடாக நாவற்காடு வட்டை, மீனாட்சி அடிவட்டை மற்றும் செம்மன் வட்டை போன்ற வயல் நிலங்களுக்கு நீரினை கொண்டு செல்வதற்காகவே இக்கால்வாய் பயன்படுத்தப்படுகிறது. குறித்த கால்வாயின் ஊடாக விவசாயத்துக்கு தேவையான நீர் வருகின்ற வேளைகளில் வீட்டுக் கழிவுகள் மற்றும் தோட்டக் கழிவுகள் போன்ற பல்வேறு கழிவுகள் நீரில் போடப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகங்கொடுத்து வருகின்றனர். எனவே உரிய அதிகாரிகள் இப்பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுத் தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் பெஸ்ட் செய்திகளுக்காக சம்மாந்துறை தில்சாத் பர்வீஸ்.
News First, you report.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது, செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
071 541 77 77 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை பார்வையிட்ட முதல் இந்திய விண்வெளி வீரர் இன்று பூமிக்கு திரும்பவுள்ளார்.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கால் பதித்த முதல் இந்தியர் என்ற வரலாற்றை படைத்த விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா இன்று பூமிக்கு திரும்பவுள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து டிராகன் விண்கலம் மூலம் சுபான்ஷு சுக்லா நேற்று மாலை பூமிக்கு புறப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்ல இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா, அமெரிக்காவை சேர்ந்த பகி விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபோ, போலந்தைச் சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்னாக்கி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பால்கன் 9 ராக்கெட் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு கடந்த மாதம் 25ஆம் தேதி புறப்பட்ட இவர்கள் தொடர்ந்து 28 மணித்தியாலங்கள் பயணித்து 26ஆம் தேதி மாலை சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தனர். அங்கவர்கள் 18 நாட்கள் தங்கியிருந்து 60 ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 பேரும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் மூலம் நேற்று மாலை 4:45 மணியளவில் பூமிக்கு புறப்பட்டுள்ளனர். இது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருந்த நேரத்தை விட 10 நிமிடம் தாமதமாகும். விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட டிராகன் விண்கலம் சுமார் 22 மணித்தியாலங்களுக்கு பின்னர் இன்று மீண்டும் 2:40 மணியளவில் வளிமண்டல பகுதிக்குள் பிரவேசிக்க உள்ளது. இதனை அடுத்து இன்று பகல் 3 மணியளவில் டிராகன் பசிபிக் பெருங்கடலில் கலிபோர்னியா கடற்கரையில் தரையிறங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே சுபான்ஷு சுக்லாவின் பணி இஸ்ரோவின் ககன்யான் திட்டங்களுக்கு மேலும் உதவியாக இருக்கும் என நாசா, இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.